பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஆகாய ஸ்தலம் பார்த்தாலே முக்தி தரக்கூடிய தில்லை நடராஜர். இது மாதிரி sithambaram natarajar கோயில்ல இருக்கக்கூடிய பல நுணுக்கமான தகவல்களையும் மேலும் அந்த கோயிலோடைய ஸ்தல வரலாறையும் தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. நாம முதல்ல பார்க்க போறது இந்த கோயிலோடைய ரகசியங்கள். இந்த sithambaram natarajar கோயில் முழுக்க முழுக்க ஒரு மனித உடலோட சம்பந்தப்படுத்தி தான் உருவாக்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த கோயில்ல இருக்கக்கூடிய ஒன்பது வாயில்களும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒன்பது துவாரங்கள், அதாவது ஒன்பது துளைகளை குறிக்குது. அடுத்தது இந்த கோயிலுடைய சிற்சபை சுமார் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு தங்க ஓடுகளால வேயப்பட்டிருக்கு. இந்த ஓடுகள் எல்லாம் நம்ம ஒரு நாளைக்கு விடக்கூடிய இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சு காத்துகளை குறிக்குது. அடுத்தது இந்த ஓடுகள் எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகளால பொருத்தப்பட்டிருக்கு. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் தங்க ஆணிகளும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளை குறிக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இதயம் எப்படி இடதுபுறமா சாஞ்சிருக்கோ அதே மாதிரி இந்த கோயில இருக்கக்கூடிய நடராஜருடைய கருவறை சற்று இடதுபுறமா தள்ளி அமைஞ்சிருக்கு. நம்ம உடம்ப ஒன்பது சக்திகள் இயக்கிறதா சொல்றாங்க. அதை பிரதிபலிக்கிற விதமா இந்த சிற்சபையுடைய உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கு. அடுத்ததா நமச்சிவாயங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை பிரதிபலிக்கிற விதமா இந்த இடத்துல ஐந்து பஞ்சாட்சர படிகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம சிவாயங்கிற ஐந்து எழுத்துக்களும் ஐம்பூதங்களை குறிக்குது. இந்த ஐம்பூதங்களும் சேர்ந்ததுதான் ஒரு உயிர். இதனால இந்த ஐந்து பஞ்சாட்சர படிகளும் நம்ம உடம்ப தொடர்பு படுத்துற வகையில இருக்கு. இந்த கோயிலை இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான அமைப்புல வடிவமைக்கிறதுக்கு காரணம் ஒவ்வொரு மனித உடலும் ஒரு கோயில் தான், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் கடவுள் இருக்காருங்கிறத பிரதிபலிக்கிறதுக்காக தான் அந்த காலத்து தமிழர்கள் இப்படிப்பட்ட கட்டுமானத்துல இந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. அடுத்தது இந்த கோயிலுடைய வரலாறை பத்தி பார்க்கலாம். ஒரு தடவை வானத்துல சிவபெருமானுடைய ஐந்தொழில் நடன கூத்து நடக்குது. அதை பார்த்துட்டு வைகுண்டம் திரும்பிய திருமால் தன்னுடைய படுக்கையான ஆதிசேடன்ட்டு அதை பத்தி சொல்லும் போது இதை கேட்ட ஆதிசேடன் தானும் அந்த கூத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தன்னுடைய மகனான அனந்தன திருமாலுக்கு படுக்கையாக்கிட்டு வடகையிலை பகுதிக்கு வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிகிறாரு ஆதிசேடன். இந்த தவத்துல மகிழ்ந்த சிவபெருமான் ஆதிசேஷன் முன் தோன்றி தில்லை பகுதியில வியாக்கிரபாத முனிவருங்கிறவரு என்னுடைய ஐந்தொழில் கூத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காரு, நீ அங்க போய் அவர் கூட இரு, நான் தைப்பூச நன்னால அங்க வந்து என்னுடைய ஐந்தொழில் கூத்தையும் நடத்துவேன்னு சொல்லி மறைஞ்சிருக்காரு. இதுக்கப்புறம் ஆதிசேடன் தில்லை பகுதிக்கு வந்து சில நாள் தங்கியிருந்ததுக்கு அப்புறம் தைப்பூச நன்னால சிவபெருமான் அங்க வந்து தன்னுடைய ஐந்தொழில் கூத்தையும் நடத்தி காட்டியிருக்காரு. இதுக்கப்புறம் இன்றளவும் சிதம்பரம் கோயில்ல natarajar வடிவுல காட்சி கொடுத்துட்டு இருக்காரு சிவபெருமான். அடுத்தது இந்த நடராஜருடைய கட்டவிரல் நுனியில தான் உலகத்தோட மையப்புள்ளி இருக்கிறதா சொல்றாங்களே, அது உண்மையாங்கிறத பத்தி பார்க்கலாம். வட துருவமும் தென் துருவமும் ஒன்னா இணையிற இடம் தான் உலகத்தோட காந்த மையக்கோடுன்னு சொல்லப்படுது. சூரியன்ல இருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகளை பொறுத்து இந்த மையக்கோடு பத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் மாறுபடும்னு சொல்றாங்க. அப்படி இந்த காந்த மையக்கோடு மாறுபாடு அடையக்கூடிய மாவட்டம் தான் திருநெல்வேலி மாவட்டம். இதனாலதான் மும்பையை தலைமையகமாக கொண்ட இந்தியாவுடைய புவிகாந்த ஆராய்ச்சி நிறுவனம் திருநெல்வேலியில ஒரு ஆய்வகத்தை நிறுவி இந்த மையக்கோட்டை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த மர்மங்களை எல்லாம் நீக்கி வச்ச இந்திய விஞ்ஞானி வெங்கடேஸ்வரன் இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு கோல பந்துல எங்க மையப்புள்ளி இருக்குன்னு சொல்ல முடியாதப்ப எப்படி பூமியில மட்டும் மையப்புள்ளி இருக்க முடியும்னு கேள்வி எழுப்பின வெங்கடேஸ்வரன், நடராஜருடைய கால் கட்டவரல் நுனியில உலகத்தோட மையப்புள்ளி இருக்குங்கிறது சில ஊடகங்கள் பரப்பின தப்பான வதந்தின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சிதம்பரம் கோயிலுடைய மர்மங்கள் இதோட முடியல. சிதம்பரம் நடராஜர் சிலைக்கு பக்கத்துல ஒரு ரகசிய அறை இருக்கு. மேலும் நடராஜருடைய ஒவ்வொரு அமைப்புகளும் ஒவ்வொரு விதமான ரகசியங்களை குறிக்குது. அந்த ரகசியங்களையும் மர்மங்களையும் அடுத்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நன்றி.